நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு அழகான கிணத்து வயக்காடு, வயல்வெளி பசுமையாக நிறைஞ்சிருக்குது. சாயங்காலம் ஒரு 6 மணி வாக்கில் தங்கராசு அப்படின்ற ஒருத்தன் நடந்து போயிட்டுருக்கான். அந்த நேரம் அவனுக்கு பின்னாடி யாரோ பின்தொடர்ந்து வர்ற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீலிங் ஏற்படுது. ஆனாலும் பின்னாடி திரும்பி பார்க்குறான், யாருமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் நடந்து போய்கிட்டே இருக்கான். மறுபடியும் பின்தொடர்ற மாதிரி இருக்குது. இந்த தடவை பின்தொடர்ந்து பின்னாடி பார்க்குறான் திரும்பி, அப்பயும் யாருமே இல்லை. சரி யாருமே இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழக்கம் போல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திரும்புகிறான் டர்ன்னு. சடனாக அவன் முன்னாடி ஒரு கோர உருவம் வந்து நிற்கிது. முகமெல்லாம் அவன் கண்ணெல்லாம் பிதுங்கிட்டு வாய் பல்லு எல்லாமே ஒரு மாதிரியாக இருந்துக்கிட்டு அந்த உருவத்தை பார்த்தவொடனே இவன் பயந்து போயிடுறான். என்னை விட்டுடு என்னை விட்டுடுன்னு சொல்லி கெஞ்சுறான். ஆனாலும் அது விடவே இல்லை. அவனோட கழுத்தை இறுக்கி பிடிச்சி அவனை ஒரு வழியாக கொன்று பக்கத்தில் இருந்த கிணத்துல தூக்கி வீசிடுது. இப்போ கட் பண்ணால் அடுத்த சீனில் ஒரு வீட்டில் கணவன் மனைவி தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ மனைவி என்ன பண்ணுறா, திடுதிப்புன்னு ஒன்றுக்கு போகலான்னு சொல்லி வெளியில் வரும்போது வெளியில் போயிட்டு திருப்பி கதவை சாத்திட்டு வந்து படுக்கலான்னு சொல்லிட்டு வராங்க. சாத்திட்டு வரும்போது டொக் டொக்குன்னு கதவு தட்டுற சத்தம் கேட்குது. யாரா அது தட்டுறதுன்னு சொல்லி கதவை திறந்து பார்த்தா யாருமே இல்லை. மறுபடியும் கதவை சாத்திட்டு மறுபடியும் வந்து படுக்கலான்னு பார்த்தா மறுபடியும் டொக் டொக்குன்னு சத்தம் கேட்குது. என்னடா இந்த தடவையும் வந்து சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் திறந்து பார்க்குறாங்க, யாருமே இல்லை. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கதவை சாத்திட்டு திரும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்பும்போது அதே அந்த கோர உருவம் இவன் முன்னாடியே வந்து நிற்கிது. அப்படியே பார்த்த உடனே செம்மையாக பயங்கரமாக வந்துருச்சு. ஐயோ என்னை விட்டுரு விட்டுருன்னு சொல்லி அவளும் எவ்வளோ கெஞ்சி பார்க்குறா. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவளை விடவே இல்லை. கழுத்தை பிடிச்சி நெரிச்சு அந்த செவுத்துல முட்டி அவள் மயங்கி விழுந்துடுறா. இதுக்கப்புறம் அவள் கண் முழிச்சு பார்க்குறா, இதெல்லாமே கனவு. ஒருவேளை இது நிஜமாக இருந்தால் என்ன பண்ணுறது, நமக்கு இவ்வளோ நாளாக இல்லாமல் திடுதிப்புன்னு இந்த கனவு ஏன் வருதுன்னு சொல்லி பயந்து போயிட்டுருக்கா ராதா. அவளுடைய பேர், அவளுடைய புருஷன் பேர் ராமு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. முழு பேர் ராம்குமார். இப்போ பக்கத்தில் பார்க்குறான் அவனோட புருஷன் ராம்குமார் படுத்திருக்கான். இவங்கிட்ட என்ன சொல்லி ஆக போகுது, நம்ம நல்ல நாள்லேயே இவங்ககிட்ட ஒரு விஷயத்தை போய் சொல்ல போனோம்னா இவன் சீரியஸாக எடுத்துக்க மாட்டான். இப்போ சீரியஸாக ஒரு விஷயத்த சொல்ல போனால் நம்மளை லூசுன்னு தான் சொல்லுவேன், என்னத்துக்கு இவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவன் மறுபடியும் போய் படுத்துடுறா. ஆனால் அதை யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கா. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி 3 மாதம் ஆகுது. ராதா வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் தாம்பத்திய வாழ்க்கையை ஈடுபடவே இல்லை. ராதாவை விருப்பம் இல்லாமல் தான் ராம்குமார் திருமணம் செஞ்சுக்கிட்டான். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக் வருது. என்னென்னா ராம்குமாருக்கும் ராதாவுக்கும் ஃபஸ்ட் நைட் நடக்குது. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ராதா முன்னாடியே வந்துடுறா. ராம்குமார் ரொம்ப லேட்டாகி உள்ளே வரான். ஏங்க இவ்வளோ லேட்டு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, என்னை மன்னிச்சிரு, நான் உங்கள்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, உன்னை பிடிக்கவே இல்லை. நான் விருப்பம் இல்லாமல் தான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். நான் எங்கள் அம்மாகிட்ட எவ்வளோ சொன்னேன், எங்கள் அம்மா கேட்கவே இல்லை. வேறு வழி இல்லாமல் தான் உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். அதனால் உன் கூட என்னால் வாழ முடியாது, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே கண்ணில் இருந்த ராதாவுக்கு கண்ணீர் விடுது. ஏங்க என்னாச்சு, என்னை ஏன் திருமணம் செஞ்சுக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, நானும் ஒரு பொண்ணும் திருமணம் செஞ்சுக்கலான்னு சொல்லி காதலிச்சுக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக காதலிச்சுட்டு இருந்தோம். இந்த விஷயம் அவங்க வீட்டுக்கும் தெரிஞ்சு எங்கள் வீட்டுக்கும் தெரிஞ்சு ரெண்டு வீட்லேயுமே சம்மதம் இல்லாமல் இருந்துச்சு. திடுதிப்புன்னு நான் எப்படியாவது அவளை ஈத்துட்டு போயிட்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அவள் அதுக்குள்ளே தற்கொலை செஞ்சுக்கிட்டா. அவளோட நினப்பு இன்னமும் என் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், உன் கூட என்னால் வாழ விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன நடக்குது, ஃபஸ்ட் நைட் நடக்கவே இல்லை. அவள் ஒரு மூலையில் போய் படுத்துக்கிட்டா, இவன் ஒரு மூலையில் போய் படுத்துக்கிட்டான். இப்படியே டெய்லியும் இவங்களோட வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டோரிக்குள்ளே வந்துடுவோம். இவ காலையில் விடிஞ்சு எழுந்திரிச்ச உடனே இவனுக்கு ஒரு ஃபோன் வருது. அவங்க அம்மாவுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ராதா ராதா அப்படின்னு சொல்லிட்டு ராம்குமார் கூப்பிட்றான். என்னங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மாவுக்கு அடிபட்டிருக்குது, உடனே கிளம்பலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சொந்த ஊருக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே அம்மா என்னாச்சும்மா, ஏன் இப்படி விழுந்து கிடக்குற, உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அத்தை என்னாச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ராதாவும் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, நான் தண்ணி குடிக்கலான்னு சொல்லிட்டு நைட் டைமில் ஏஞ்சி போனேன், பின்னாடி இருந்து யாரோ கிச்சனில் என்னை தள்ளி விட்ட மாதிரி இருந்தது, வழுக்கி விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ராதாவுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. நம்மளையும் அங்கே வீட்டில் மிரட்டின மாதிரியே இருக்குது, இங்கேயும் அது மாதிரியே இருக்குது, சரி சொன்னால் பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எப்பயும் போல் படுத்துங்க, நிம்மதியாக இருங்க, ஒன்றும் இல்லை, நாங்கள் இங்கேயே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருக்காங்க. சரி இப்போ நம்ம ராம்குமார் என்ன பண்ணுறான், நேராக ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிடுறான். சரி நம்ம ஆஃபீஸுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கான். ஆஃபீஸுக்கு அவன் கிளம்பி போயிடுறான். நம்ம ராம்குமாரோட அண்ணன் பேர் ராஜ்குமார். அவன் இன்னொரு ஊரில் வேற ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அவர் எப்பயுமே மேலே மொட்டை மாடிக்கு போயிட்டு சிகரெட் குடிச்சிட்டு வர்றது வழக்கம். இப்போ மொட்டை மாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் மேலே சிகரெட் குடிக்கிறதுக்கு போகிறாரு. பற்ற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிகரெட்டை பற்ற வைக்கும்போது அந்த நெருப்பு பற்ற வைக்கும்போது ஒரு கோர உருவம் முன்னாடி வந்து நிற்கிது. அப்படியே ஷாக்கு, செம்ம ஷாக்கு. என்னடா அது முன்னாடி ஒரு உருவம் நிற்கிதுன்னு டக்குன்னு மறைஞ்சிடுது. ஏன் ஏதாவது பிரம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான், மறுபடியும் திரும்பி பார்க்குறேன். திரும்பி பார்க்கும்போது இந்தாண்டியும் வந்து அந்த உருவம் பயங்கரமாக நிற்கிது. அதே உருவம் தான். அந்த உருவத்தை பார்த்தோன்னே பயந்து போயிட்டு, என்னை ஒன்றும் பண்ணாத, என்ன ஒன்றும் பண்ணாத அப்படின்னு சொல்ல, உடனே அந்த உருவம் என்ன பண்ணுதுன்னா இவனையே கழுத்தை பிடிச்சி நெரிச்சு மேலேருந்து தள்ளி விட்டுருது. இப்போ கூட்டம் கூடிடுது. ஆம்புலன்ஸுக்கும் ஃபோன் பண்ணிடுறாங்க, போலீஸுக்கும் ஃபோன் பண்ணிடுறாங்க. நேராக எடுத்துகிட்டு போயிட்டு பிரேத பரிசோதனை செஞ்சு பார்க்குறாங்க. அதில் எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்கவே இல்லை. தன்னால் தான் தற்கொலை பண்ணிட்டு செஞ்சு செத்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு போலீஸ் ரிப்போர்ட்டை வந்து கொடுக்குறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடியை அடக்கம் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி என்ன பண்ணுறது, நம்ம அண்ணன் இறந்து போயிட்டான், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் இவனும் வந்து மறுபடியும் இதுக்கு போக ஆரம்பிச்சிட்டான், வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான் ராம்குமாரும். ராதா வீட்டில் இருக்கா. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, திடுதிப்புன்னு நம்ம ராம்குமாருக்கு ஃபோன் வருது. ராதாவோட அம்மாவுக்கும் வீட்டில் உடம்பு சரியில்லைன்னு. நம்ம அம்மாவுக்கே உடம்பு சரியில்லைன்னு பார்த்தா நம்மளோட பொண்டாட்டியோட அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லாமல் போகுதே அப்படின்னு சொல்லிட்டு சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ராதாவை நேராக கூட்டிகிட்டு, அம்மா இங்கே பார்த்துக்க பத்திரமா, நீ இங்கே இரு, நான் உனக்கு ஒரு ஆளை கொடுத்துட்டு செட் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு ஒரு ஆளை வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ராதாவோட அம்மாவை பார்க்கறதுக்காக அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே என்னாச்சு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, எனக்கு ரொம்ப காய்ச்சலாக இருக்குது, திடுதிப்புன்னு என்னன்னே தெரியல, இந்த ஒரு 2-3 நாளாக வீட்டில் நடக்கிறது எதுவுமே சரியில்லை, திடுதிப்புன்னு எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்போ ராம்குமாருக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்கன்னு சொல்லிட்டு ரூம் உள்ளே போயிட்டு மண்டையை பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவன் யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, வழுக்கி வந்துட்டாங்கன்னு சொல்லி அம்மாவை பார்க்க வந்தால் திடுதிப்புன்னு ஆஃபீஸுக்கு ஒரு ஃபோன் வருது, அண்ணன் இறந்து போயிட்டான்னு. அங்கே போய் பார்த்தா அண்ணனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எந்த ஒரு எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அண்ணன் இவ்வளோ சீக்கிரம் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கே இன்னொரு சம்பவம் முடியறதுக்குள்ளே இன்னொரு அசம்பாவிதம், அவளோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்து நம்ம பொண்டாட்டியோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்து இன்னொரு செய்தி வருது. என்ன நடக்குது ஒன்றுமே புரியலைன்னு சொல்லிட்டு பிரமிச்சு போயிட்டு அப்படியே உக்காந்துருக்கான். ஒரு நிமிஷம் அப்படியே உக்காந்துருக்கும்போது கண்ணாடியை நிமிர்ந்து பார்க்குறான். கண்ணாடியில் அந்த கோர உருவம் தெரியுது. நம்ம ஆளுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. பட்டார்னு எரிஞ்சு திரும்பி பார்க்குறான், யாருமே இல்லை. அதுக்கப்புறம் சரி எப்பயும் போல் நார்மலாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே கண்ணாடியை பார்க்குறான். அதே உருவம் அதே இடத்துல நிற்கிற மாதிரி இருக்குது. இந்த தடவை செம்மையாக பயந்து போயிட்டு ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பதறான். சத்த நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருவம் மறைஞ்சிருது. அப்படியே திருப்பி சரி அப்படின்னு சொல்லிட்டு உக்காடுறான். அவன் முன்னாடி ஒரு உருவம் தோன்றுது. நம்ம ஆளுக்கு அப்படியே அள்ளு விட்டுருச்சு, யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு. யாருங்க நீங்கள் திரும்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து திரும்பும்போது அவனோட காதலி, அந்த காதலி பேர் கார்த்திகா. அவள் என்னங்க ஆச்சு, ஏன் நீங்கள் இவ்வளோ பதட்டமாக இருக்கீங்க, எப்பயுமே நல்லா தானே இருப்பீங்க அப்படிங்கும்போது, நீயா கார்த்திகா, நீ எப்படி உயிரோட வந்த, நீ இறந்து போயிட்டதெல்லாம் சொன்னாங்க, நான் ஒரு ஆன்மா, என்ன பண்ணுறது, நான் இப்போ செத்து உங்கள் முன்னாடி வந்து நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிட்டு திருமணம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தானே நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், எதுக்காக நீ அவசரப்பட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லி இவன் கேட்குறான் ராம்குமார். இல்லை நான் தற்கொலைலாம் செஞ்சுக்கல, என்னை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது கொன்னுட்டாங்க, யார் கொன்னது அப்படிங்கும்போது உங்கள் அண்ணன் தான், வேறு யார் அப்படிங்கும்போது என்னோட அண்ணனா? ஆமாம் உங்கள் அண்ணன் தான், நான் தாழ்ந்த ஜாதி பொண்ணுங்கிறதால உங்கள் அண்ணனுக்கு பிடிக்கவே இல்லை, என்னை எப்படியாவது கொல்லணும்னு சொல்லிட்டு என் தாய் மாமங்கிட்ட பேசி என்னை கொன்னுட்டான். அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளாஷ்பேக்கு போகிறாங்க. அன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னா, இவனோட தாய் மாமா அந்த போகிறான், கார்த்திகாவோட தாய் மாமா வீட்டுக்குள்ளே நுழையிறான். அவன் வேறு யாருமே இல்லை, தங்கராசே தான். அதாவது ஸ்டார்டிங்கில் வந்து வயல்வெளியில் ஒருத்தன் போயிட்டு இருக்கும்போது ஒரு கோர உருவம் கொன்னுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான். அந்த தங்கராசு என்ன பண்ணுறான்னா, வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே, என்ன கார்த்திகா பெரிய இடத்துல இருந்தெல்லாம் வளைச்சி போட்டியாட்டுக்கு ஒரு உயர்ந்த ஜாதி பையனை போயிட்டு கல்யாணம் பண்ணலாம், அவன் சொத்தை வளைச்சி போட்டுக்கலான்னு பிளான் பண்ணுறியா, ஒழுங்காக நிறுத்திக்காங்கும்போது இதுக்கு எங்கள் குடும்ப விஷயம் நீ தலையிடாதன்னு சொல்லி கார்த்திகாவோட அப்பா சொல்ல, யோ இதான் தலையிட்டு தான் ஆகணும், ஏன்னா 4 பேத்துக்கு தெரிய வந்துருச்சுல்ல, ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணோட காதலன் இருக்கான் இல்லையா ராம்குமார், அவனோட அண்ணன் ராஜ்குமார் இருக்கான்ல, அவன் என்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு அமௌண்ட்டை செட்டில் பண்ணி உங்கள் எல்லாத்தையும் கொன்னுட சொல்லியிருக்கான், கொன்னுடவா அப்படிங்கும்போது என்னடா கொன்னுடியா கொன்னுடியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கிட்ட வர கார்த்திகாவை பிடிச்சி இடித்து தள்ளி விட்டு போய் செவத்தில் முட்டிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறான், கார்த்திகாவோட அப்பா அம்மா 2 பேர்த்தையும் நல்லா அடித்து கயத்தில் தொங்க விட்டு நானுக்கிட்ட மாரி வச்சுக்கிட்டாங்க. அது கூடவே சேர்த்து நம்ம கார்த்திகாவையும் தூக்கில் போட்டு தொங்க விட்டுறான். இப்போ 3 பேருமே செத்துடுறாங்க. இந்த மாதிரி தான் நான் செத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகா ராம்குமார் எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது, முதல்ல நான் தங்கராசுவை வயலில் வச்சு கொன்னுட்டேன், அதுக்கப்புறம் ரெண்டாவது உங்கள் அண்ணனை மாடியிலிருந்து மேலேருந்து தள்ளி விட்டு கொன்னுட்டேன், மூணாவதாக வந்து உன் பொண்டாட்டியை கொல்லலான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் உன் பொண்டாட்டி உன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கா. நீ வந்து அவளை தொடவில்லைனாலும் அவள் ஒன்றை தான் நினச்சிட்டு இருக்கா, வேறு யாரு கூடயும் போகல. அதனால் கண்டிப்பாக உனக்கேற்ற ஜோடி அவள் தான். அதனால் நீ இனிமேட்டு ராதாவோடய நல்லபடியாக வாழு சந்தோஷமாக. அதுதான் என் ஆத்மா சாந்தி அடையும். நான் போயிட்டு வரேன். கடைசியாக உன்னை நான் பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், என்னோடய ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு மாறிடுறாங்க. உடனே அந்த இடத்துல போய் நின்றுட்டு நம்ம ராம்குமார் பயங்கரமாக அழுகுறான். அதுக்கப்புறம் நம்ம ராதா உள்ளே நுழையும் போது நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி இதுக்கப்புறம் நம்ம ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வாழ்க்கை பயணத்தை தொடர்றாங்க. முற்றும்.